மார்ச் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்கள் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல் 100 1 முதல் 5 முடிய உளரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தென்றனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். அப்பா, அனைத்துலகோரோடு இணைந்து நாங்கள் ஆர்ப்பரித்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் எவ்வளவு நல்லவர், உம்முடைய பேரன்பு என்றும் உள்ளது என்று நாள்தோறும் அறிக்கையிடுகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி. எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் எங்களை நீர் வழிநடத்தினீரே, உமக்கு நன்றி. செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவல் காக்க கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தூக்கி சுமந்து கொண்டீரே, உமக்கு நன்றி. எங்களுக்காக பாதைகளை உண்டு பண்ணீரே, உமக்கு நன்றி. நாங்கள் செல்ல வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுத்தீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு உம்முடைய இரக்கமுள்ள கண்களை எங்கள் மீது பதிய வைத்து எங்களுக்கு ஆலோசனை தந்தீரே, உமக்கு நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி. அப்பா, எதை குறித்து நாங்கள் பயந்து நடுங்கினோமோ, எதை குறித்து நாங்கள் கலங்கி நிலைகுலைந்தோமோ, எல்லா சூழ்நிலையிலும் நீர் உடன் பயணித்தீரே, உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களுக்கு ஆசீர்வாதத்தை மழையாய் பொழிந்தீரே, உமக்கு நன்றி. எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராயிருந்து எங்களுடைய கண்கள் காணும்படி வியக்கத்தக்க செயல்களை ஒவ்வொரு நாளும் நீர் நடத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி. அப்பா, எங்களை சுற்றி எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் அப்பா, நாங்கள் கீழே விழத்தாட்டை எங்களுக்காக காத்திருந்தாலும் நீர் ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுப்பதில்லை. சாத்தான் கரத்திற்கும் இந்த உலகத்துடைய கரத்திற்கும் எங்கள் பரலோக தகப்பனீர் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் விட்டு கொடுப்பதில்லை. உம்முடைய கரம் எங்க கூட இருப்பதனால் நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம். உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்குவதால் நாங்கள் தூக்கி சுமத்தப்படுகிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நன்றி சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயர்த்தப்படத்தக்க நாமத்தை, வாழ்த்தப்படத்தக்க நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தை, விண்ணுக்கும் மண்ணுக்கும் எங்களுக்கு மீட்பு கொடுக்கக்கூடிய ஒரே அதிகாரமுள்ள நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. இம்மானுவேலாய் என்னாலும் எங்களோடு வாழ்கின்ற தெய்வமாய் எங்களை உம்மை வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஆண்டவரே உம்முடைய உடனிருப்பை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. நாங்கள் ஒரு நாளும் கெட்டு போக நீர் விடுவதில்லை. வழி தடுமாறி கீழே விழநீர் எங்களை விடுவதில்லை. எங்களுடைய இருதயத்துல சோர்வுகளும் அசதிகளும் பலவீனங்களும் சூழ்ந்து நிற்கும் பொழுதும் இந்த உலகத்திற்குரிய மாயைகளும் உலக போராட்டங்களும் எங்களை தீவினைக்கு உட்படுத்தும் பொழுது எங்களை நீர் ரத்த கொட்டிக்குள்ள மூடி மறைக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களை பாதுகாக்கும் கேடயமாய் அரணாய் நீர் எங்களோடு கூட வருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் சர்வ வல்லமையுடையவர் என்று சொல்லி அப்பா உம்மை நாங்கள் ஆர்ப்பரித்து அகமகிழ்ந்து உம்மை எக்காளம் ஊதி கொம்பினை ஊதி நாங்கள் ஆர்ப்பரிக்கிறோம். கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைபவையும் முழங்கிடுக. ஆறுகளை கைகொட்டுங்கள், மலைகளை ஒன்று கூடுங்கள். ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார், பூ உலகை நீதியோடு ஆண்டுவார் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்களும் உம்மை ஒரு மனதாய் துதிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு இந்த ஜெப வேளையில நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் நீர் பெற்றுக்கொண்ட, நீர் எங்களுக்கு பெற்றுத்தந்த மீட்பை, சமாதானத்தை, சந்தோஷத்தை நாங்கள் பூரணமாய் அனுபவிக்க நீர் கொடுக்கிற ஆற்றலுக்காக, வல்லமைக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளுக்காகவும் நன்றி அப்பா. நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற உம்முடைய தெரிந்தெடுப்பிற்காக, உம்முடைய அபிஷேகத்திற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையினுடைய அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புகிறீரே, உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட ஒரு கிறிஸ்தவனுக்கு அப்பா நொறுங்குண்ட இருதயம் எவ்வளவு முக்கியமானது என்பதை சொல்லிக் கொடுக்கிறீர். தாழ்ச்சிதான் ஒரு கிறிஸ்தவனுக்கு அடையாளம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே அப்பா, அதோ எங்களுடைய பாவங்களை தாழ்ச்சியோடு நொறுங்குண்ட இருதயத்தோடு நாங்கள் அறிக்கையிடும் பொழுது எப்படியா நீர் எங்களை மன்னிக்கிறீர் என்பதை இன்றைய நாளில் எங்களுடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். மனிதர்களாகி நாங்கள் வலுவற்றவர்கள், ஒவ்வொரு நாளும் வழுக்கி விழுந்து கொண்டிருக்கிறோம். வழுக்கி விழுந்த நாங்கள் எங்கள் பாவங்களை உம்மிடம் அறிக்கையிடும் போது நீர் அவர்களை மன்னிக்கின்றீர். ஆமாண்டவரே, இது அதுதான் இன்றைய நாளில் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஒருங்கிணைந்த இஸ்ரேலின் அரசனாக இருந்தவர் தாவீது, உம்முடைய நெஞ்சத்திற்கு நெருக்கமாக இருந்த அவர் தன்னுடைய மனித பலவீனத்தால் உரியாவின் மனைவியோடு பாவம் செய்கிறதை பார்க்கிறோம். அந்த பாவத்தை மறைக்க உரியாவை போர்க்களத்திற்கு அனுப்பி கொலையும் செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதனை இறைவாக்கினர் நாத்தான் தாவீதிடம் எடுத்துரைத்த பொழுது தாவீது தன் குற்றத்தை உணர்ந்தவராய் கடவுளிடம் உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, அதுதான் நாங்கள் இன்று பதிலுரை பாடலாக பாட கேட்கிறோம் ஆண்டவரே. தாவீது தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்டது போல இன்று நற்செய்தியில நீ சொல்லுகிற ஓமையில வரும் வரி தண்டுபவரும் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றார். நீரும் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றீர். ஆனால் ஓமையில வருகின்ற பரிசேயர் தன்னுடைய தவற்றினை உணராமல் உமக்கு முன்பதாக தன்னை நேர்மையாளரைப் போல நீதியுள்ளவனைப் போல காட்டிக்கொள்கின்றார்.
இதனால் தான் நீரப்பா உம்மால் ஏற்றுக்கொள்ளப்படாமலேயே போகின்றதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம் இஸ்ராயல் மக்கள் உண்மையாய் மனம் மாறாமல் போலியாய் மனம் மாறியதை பற்றி கூறுகிறதை பார்க்கிறோம். அப்பா, நீர் எங்களை மன்னித்து எங்கள் மீது பேரன்பு காட்டுவர் என்றாலும் அப்பா நாங்கள் உம்மிடம் நொறுங்கிய உள்ளத்தோடு வர வேண்டும். அப்படி வரும்போதுதான் நீர் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறீர் என்பதையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குற்றம் உடைந்த இருதயத்தோடும் நொறுங்குண்ட சரீரத்தோடும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. எங்கள் குற்றங்களை எங்களுடைய குறைகளை நாங்கள் மறைக்காமல் உமக்கு முன்பதாக உம்முடைய பார்வையில உம்முடைய பாதத்துல வெட்ட வெளிச்சமாக ஒவ்வொன்றையும் அறிக்கையிடுகிறோம் ஐயா. எங்கள் உணர்வுகளினால, எங்கள் உறவுனால, எங்கள் சிந்தனையினால, எங்கள் சொற்களினால உம்முடைய அன்புக்கும் சகோதர அன்புக்கும் அநேக முறை நாங்கள் தவறி இருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசை எங்களை மீது இரக்கம் வைத்து எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை தயவாய் ஏற்றுக்கொள்ளும்படி, எங்களை முத்திரையிடும்படி, விண்ணகத்திற்கு உரியவர்களாய் எங்களை மாற்றும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஏக்கங்களோடு உம்முடைய சமூகத்துல கொண்டு வந்து நிறுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணம் இந்த ஜெபத்தில் இருக்கிறவர்களோடு, இந்த ஜெபத்தில் இருக்கிறவர்களோட உற்றார் உறவினர்களோடு, அவர்கள் யாரோடெல்லாம் பழகுகிறார்களோ உறவாடுகிறார்களோ ஒவ்வொருடைய இருதயத்திலும் நிரப்புவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்று விசுவாசத்தோடு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்தில் வருகின்ற அநேக பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக பிரசனமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கதறிக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளுடைய அப்பா மன்றாட்டுக்கு என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. இருதயத்தில் அப்பா இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய பயங்கள், கவலைகள், கலக்கங்களை வேறறுத்து போடுவீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் சமாதானமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. குறிப்பாக ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற எல்லா பாவங்களையும் எல்லா பலவீனங்களையும் பொருளாதார குறைபாடுகளையும் நீக்கி உம்முடைய சிறகுகளுக்குள்ள உம்முடைய பிள்ளைகளை மூடி மறைத்துக் கொள்வீராக. எல்லா விதமான அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவராகிய இயேசு நீர் எங்களுக்காக மரித்தீர், எங்களுக்காக உயிர்த்தீர், எங்களுக்காக எங்களோடு இரண்டர கலந்திருக்கிறீர் என்று உறுதியாக விசுவசித்து அப்பா உம்முடைய பாதத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருடைய மன்றாட்டிற்கும் பதில் கொடுப்பீராக. இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், பலவீனங்கள், அசதிகளை வேரோடு பிடுங்கெடுத்து விட்டு தெய்வீக பிரசன்னத்தினால் அமைதியினால் நிரப்புவீராக. மருத்துவமனையில, வீடுகளுக்குள்ள அப்பா வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா, வேலைவாய்ப்பு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் பண குறைபாடுகளோடு, சமாதான குறைபாடுகளோடு, குடும்பத்துல குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதரனுக்கு, என் சகோதரிக்கு உம்முடைய இரக்கம் மிகுந்த பார்வை நீர் திருப்புவீராக, பதில் சொல்லுவீராக. அப்பா, இந்த இரவு வேளை தற்கொலை எண்ணத்தோடு எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. வாழ்க்கையின் போராட்டங்கள், குடும்ப சுமைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவிக்கப்பட முடியாத சில சம்பவங்கள், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சில அனுபவங்கள் அப்பா இருதயத்தை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி இப்பேற்பட்ட வேதனையும் புலம்பலும் கண்ணீரும் நிறைந்த வாழ்க்கை நான் வாழ வேண்டுமா என்ற கேள்விக்கு தள்ளப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவதாக, உம்மில் அகமகிழ்ந்து அக்களிக்கக்கூடிய ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நீர் இரக்கம் பாராட்டுவீராக. அப்படியாக அப்பா, இந்த இரவு நேரத்துல எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிறவர்கள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறவர்கள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. தெய்வீக பிரசன்னம், தெய்வீக கரம் எங்களோடு கூட இருக்கட்டும், எங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்பா. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உம்முடைய பாதத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து உம்முடைய பாதுகாப்பையும் உம்முடைய பிரசன்னத்தையும் நாங்கள் நாடி தேடுகிறோம் ஐயா. உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல், புதிய பலனையும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளையும் ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்ததை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.